ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் இட்லி மாவு ரெசிபி தான் நான் போடுற இட்லி மாவு வீடியோல ஒன்று ரெண்டு கமெண்ட்ஸாவது வந்துடும் அப்படின்னு இன்னைக்கு மெசர்மென்ட் வச்சு தான் இட்லி மாவு அரைச்சிருக்கேன் இப்போ நம்ம ஒரு கிலோ அளவுல இட்லி அரிசி எடுத்திருக்கேன் இங்கிட்ட ரேஷன் அரிசி தீந்துருச்சு அதனால இட்லி அரிசி தான் எடுத்திருக்கேன் ரேஷன் அரிசி இருந்துச்சு அப்படின்னா வெறும் ரேஷன் புழுங்கள் அரிசி மட்டும் எடுத்துக்குவேன் அப்படி இல்லைன்னா ரேஷன் புழுங்கல் அரிசி பாதி அளவும் ரேஷன் பச்சரிசி பாதி அளவும் எடுத்திருப்பேன் அது இல்லாதனால இன்னைக்கு இட்லி அரிசி மட்டும் ஒரு கிலோ அளவுல எடுத்திருக்கேன் இந்த மாதிரி நல்லா வெள்ளையா குண்டு குண்டா இருக்கிறதா இட்லி அரிசி தெரியாதவங்களுக்காக தான் சொல்றேன் இப்போ ஒரு கிலோ அளவுல இட்லி அரிசி எடுத்துக்கலாம் ஒரு கிலோ இட்லி அரிசிக்கு ஒரு கால் கைப்பிடி அளவு வெந்தயம் எடுத்துக்கலாம் ஒரு ஸ்பூன் அளவு கூட போதுமானதா தான் இருக்கும் ஒரு கிலோக்கு ஒரு ஸ்பூன் அளவுல வெந்தயம் எடுத்துக்கலாம் இப்போ உளுந்தோட அளவு எவ்வளோன்னு பாக்கலாம் இந்த டம்ளருக்கு ஒன்று டம்ளர் அளவுல உளுந்து பருப்பு எடுத்திருக்கேன் அதாவது ஒரு கிலோ அரிசிக்கு நூத்தி ஐம்பது கிராம் அளவுல கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன் முழு உளுந்து அப்படின்னா நூறு கிராம் அளவில் எடுத்தா போதும் இது வந்து உடச்ச உளுந்து அப்படிங்கறதுனால ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேன் ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஒன்றரை டம்ளர் அளவுல உளுந்து பருப்பு எடுத்திருக்கேன் எடுக்கணும் அதனால அரிசி கூடையே வந்து ஒட்டுக்காக ஊற வச்சிட்டேன் அரிசியும் உளுந்து பருப்பும் ஒரே டைம்ல ஊறி வந்துடும் இதுவே வெள்ள உளுந்து பருப்பா இருந்துச்சுன்னா அரிசிக்குள்ளேயே வந்து ஒன்றா சேர்த்தியே ஊற வச்சிருவேன் கருப்பு உளுந்து அப்படிங்கறதுனால தனித்தனியா ஊற வச்சிருக்கேன் தோல் எல்லாம் நீக்கிட்டு அதுக்கப்புறம் அரிசி கூட கலந்துக்கலாம் அப்படின்ட்டு தனியாக ஊற வச்சுருக்கேன் நான் வந்து மிஷினில் கொடுத்து அரைக்கிறனால ஒன்றா தான் ஊற வைப்பேன் நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிற மாதிரி இருந்தால் உளுந்து பருப்பு தனியாக அரிசி தனியாக அரைச்சிக்கலாம் இப்போ இது ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறி வரட்டும் ஊர்னதுக்கு அப்புறமா ஓபன் பண்ணி காமிக்கிறேன் அரிசி நல்லா அதே மாதிரி உளுந்து பருப்புமே வந்து ஊறி வந்துருச்சு இந்த பொறுத்த வரைக்கும் கழுகி சுத்தம் பண்றதுதான் பெரிய ப்ராசஸ் வெள்ள உளுந்தா இருந்துச்சுன்னா டக்குன்னு கழுகி அப்படியே அரிசி அரைச்சிடலாம் உளுந்து வந்து அப்படி இல்லை டைம் எடுக்கும் இந்த மாதிரி கழுகுறதுக்கு முன்னாடி நல்ல கையில நல்ல நாலஞ்சு தடவை திருப்பி திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊத்தி கழுகுனும் அப்படின்னா தோல் எல்லாம் வந்து வந்து வந்துடும் ஒரு டைமும் நல்ல கையில தேய்ச்சி தேய்ச்சி விட்டு தண்ணி ஊற்றி கழுகும் போது தோல் எல்லாம் வந்துடும் இது ஒரு அஞ்சாறு டைம் நல்லா கழுகி எடுக்கணும் உளுந்து பருப்ப இப்போ இந்த அளவுக்கு நல்லா கழுகியாச்சு இனி ஒரு டைம் சுத்தம் பண்ணி இந்த கழுகுணும் அரிசியோட கலந்துட்டு மிஷின்ல கொடுத்து மாவு அரைச்சிட்டு வர போறேன் மாவு அரைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த கருப்பு உளுந்துல அரைக்கும் போது மாவு வெள்ளையா இருக்காது நினைச்சுக்க வேண்டாம் நல்லாவே வெள்ளையா இருக்கும் இப்ப அரைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஓபன் பண்ணி பாத்துட்டு இருக்கேன் நல்லா வெள்ளையா இருக்கு இதை வந்து கரண்டியால நல்லா அடியில வரைக்கும் கலந்து எடுத்துக்கணும் இப்படி கலந்து வச்சாதான் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் தோசை இட்லி எல்லாமே சூப்பரா வரும் நல்லா கல வந்துட்டு உப்பு போட்டு மூடி வச்சுட்டேன் அடுத்த நாள் வந்து மாவை இந்த மாதிரி எடுத்து கலந்து இட்லி செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு நான் எப்பவுமே இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி காட்டன் துணி வந்து விரிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இட்லி செய்வேன் இட்லி நல்லா ஒட்டாம சூப்பராக வரும் சில பேர் இந்த பிளேட்ல எண்ணெய் தடை வீட்டில் இட்லி ஊற்றுவாங்க நான் அந்த மாதிரி எல்லாம் செய்ய மாட்டேன் இந்த மாதிரி காட்டன் துணியை நல்லா அலசிட்டு அதுக்கு மேலே இட்லி ஊற்றும் போது இட்லி சூப்பராகவே வரும் நல்லா பந்து பந்தா வெள்ள வெள்ளையா மல்லிகைப்பூ இட்லி மாதிரி வரும் இட்லி ஊத்துறதுக்கு முன்னாடி இட்லி பாத்திரத்துல தண்ணி ஊத்தி அடுப்புல வச்சுட்டேன் நல்லா கொதிக்க போது இந்த இட்லி பாத்திரத்தில் உள்ளே வச்சுட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக இட்லி வெந்து ரெடி ஆயிரும் நல்லா புசு புசுன்னு உப்பி நல்லா சூப்பராகவே இட்லி வரும் சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே போதும் இட்லி மா வரைக்கிறதுலேருந்து இட்லி ஊத்துற வரைக்கும் நல்லா பர்ஃபெக்டான இட்லி நமக்கு கிடைக்கும் கல் மாதிரி இட்லி வருது இட்லியே நல்லா வரமாட்டேங்குது இப்படி தான் நிறைய பேர்த்தோட பிரச்சனையாக இருக்கு நான் சொல்கிற சின்ன சின்ன இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்க இட்லி நல்லா பர்ஃபெக்டாக வரும் இப்போ இட்லி நல்லா வெந்துருச்சு நல்லா உப்பி நல்லா வெடிச்சு சூப்பராக வந்து இட்லி வெந்துருச்சு பார்க்குறதுக்கு நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு பாருங்க இந்த மாதிரி மாதிரி காட்டன் துணியில் இட்லி ஊற்றி வைக்கிறதுனால நல்லா இட்லி ஒட்டாம துணியில் சூப்பராக வரும் இட்லி துணி மேலே கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு ஆவி பறக்க இட்லி ரெடி ஆயிருச்சு நல்லா சுட சுட இட்லி சாம்பார் சட்னி சேர்த்து சாப்பிடும்போது செம்ம காம்பினேஷனாக இருக்கும் இன்னொரு தட்டில் இருக்கிற இட்லியும் அதே மாதிரி மத்தில கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு எடுத்துக்கிறேன் நானுமே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் இந்த கருப்பு உளுந்து இட்லி செய்கிறேன் எப்பவுமே வெள்ளம் விழுந்து வாங்கினோமா ஊற வச்சோமா இட்லி அப்படின்னு அரைச்சம் வேலை செய்கிறக்கு மெனக்கெட்டுகிட்டே வந்து அது மாதிரி ஃபாலோ பண்ணுறது இல்லை இப்போ தான் கருப்புளுந்து யூஸ் பண்ணி செஞ்சு பார்த்தேன் சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு இட்லி நல்லா பஞ்சு பஞ்சாக சாஃப்ட்டான இட்லி வந்து நமக்கு கிடச்சிருக்கு நான் சொன்ன இதே அளவுகளோட மாவரைச்சி பாருங்கள் முழு உளுந்து பருப்பு அப்படின்னா ஒரு கிலோ அரிசிக்கு நூறு கிராம் எடுத்துக்கோங்க உடைச்ச உளுந்து பருப்பு அப்படிங்கிறதுனால ஒரு கிலோ அரிசிக்கு நூற்றி கிராம் உளுந்து பருப்பு எடுத்திருக்கேன் ஒரு ஸ்பூன் அளவில் வெந்தயம் எடுத்திருக்கேன் ரொம்ப சிம்பிளான மெஷர்மெண்ட் தான் ரொம்ப போட்டு குழப்பிக்கவோ மெனக்கெடவோ வேண்டியதே இல்லை ரொம்ப ஈஸியாகவே சூப்பரான இட்லி நல்ல சாஃப்டான இட்லி நமக்கு கிடைக்கும் இப்போ இது நான் பிச்சு காமிக்கிற பாருங்க நல்ல சுட சூடா இருக்கு எந்த அரிசி எடுத்தாலும் இதே அளவுகள் தான் அளவுகள் எதுவுமே மாறாது கருப்பு உளுந்துனா ஒரு அளவு வெள்ளை உளுந்துனா ஒரு அளவு அப்படிலாம் கிடையாது எல்லா உளுந்து பருப்புக்கும் ஒரே அளவுகள் தான் இப்போ இட்லி நான் வந்து பிச்சு காமிக்கிறேன் பாருங்க உள்ள நல்லா வெந்து சாஃப்டா இருக்கு பஞ்சு மாதிரி சூப்பரா இருக்கு இதுல இட்லி மட்டும்தான் ஊற்ற முடியும் அப்படின்லாம் கிடையாது இட்லி தோசை பனியாரோன்னு எல்லாமே செய்யலாம் அதுக்கு ஒரே மாவே போதும் தனித்தனியா அரைக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது இட்லிக்கு தனியா தோசைக்கு தனியா எல்லாம் அரைச்சு வச்சுக்குவாங்க அப்படி எல்லாம் வேண்டியதே இல்லை இந்த அளவுகளோட மாவு அரைச்சாலே போதும் இட்லி தோசை பணியாரம் எல்லாமே பர்ஃபெக்டாக வரும் இப்போ நான் பிச்சு காமிச்சிருக்கேன் நல்லா பஞ்சு பஞ்சா சாஃப்டா இருக்கு இட்லி இப்போ இதே மாவெல்ல தோசையுமே நான் வந்து செஞ்சு காமிக்கிறேன் எனக்கு தோசையுமே பர்ஃபெக்டான முறையில் வந்துச்சு பாருங்க எவ்வளோ வெள்ளையா பார்க்கறக்கே ரொம்ப அழகா இருக்கு இட்லி இப்போ தோசையுமே ஊத்தி காமிக்கிறேன் பாருங்க எப்படி வந்திருக்குன்னு அதே மாவு தான் இது வேற எந்த மாவுமே கிடையாது நம்ம இட் இட்லி செஞ்சால் அதே மாவு தான் இது தோசை செய்யும் போது கல்ல வந்து ஓவர் ஹீட் பண்ணிடவே கூடாது ஓவர் ஹீட் பண்ணணும் அப்படின்னா கல்லுல நல்லா தோசை ஒட்டி பிடிச்சிக்கும் மீடியம் ஹீட்லேயே தோசை ஊற்றி எடுத்தோம்னா தோசை நல்ல மொறுன்னு வரும் இந்த சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்குவாங்க தோசை செய்கிறதுக்காக இப்போ தோசையே திருப்பி போட்டுட்டேன் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்க தோசை கல்லுல நல்லா ஒட்டாம நல்ல மொறுமொருன்னு சூப்பராகவே வரும் இதே மாதிரி தான் பணியாரமும் நல்லா பந்து பந்தா நல்ல மொறுமொருன்னு வரும் இதே அளவுகளோட மாவரிச்சு இட்லி தோசை பணியாரம் எல்லாமே பெர்ஃபெக்ட்டான முறையில் செய்யுங்க ரொம்ப மெனக்கெட வேண்டாம் கஷ்டப்பட வேண்டாம் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்